ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலியை உடனுக்குடன் கண்டு நீங்கள் விளக்கத்தை பெற முடியும் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். தேவையானவங்க அதை உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால் கைரேகை விளக்கம் 42. அந்த விளக்கத்தில் விதி ரேகையின் வலையில் வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விதி தான் முக்கியமானது. விதி ரேகையின் வலையில் நாம் பயணம் செய்கிறோம். விதி எப்படி நடத்துகிறதோ அந்தபடி தான் பயணம் நடக்கிறது என்பதை நம்ம கைரேகை மூலம் நம்ம விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம கையை பார்க்குறோம். நம்ம கையில் நீளமாக ஒரு விரல் இருக்கும், அதான் பாம்பு விரல், எல்லாருக்குமே தெரியும். அந்த விரலுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு. அந்த சனிமேட்டுக்கு வரக்கூடியது விதி ரேகை. இந்த விதி தான் வாழ்க்கையை முடிவு செய்கிறது. வலை போட்டு, அதாவது வலைன்னா தெரியும், மீன்காரங்களாம் மீன் பிடிக்கிறாங்களே அந்த வலை. அந்த வலையில் நீங்க சிக்கிட்டீங்கன்னா எப்படி போக முடியும்? வெளியில போக முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த விதி ரேகையின் வலையில் சிக்கி நாம் பயணத்தை தொடர்கிறோம். எப்படி? நம்ம காலபுருஷ தத்துவத்தின்படி, அதாவது ஒரு ஜாதகத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி 10ஆம் இடம் கர்மஸ்தானம் வேலை, 11ஆம் இடம் தொழில் லாபஸ்தானம். இது ரெண்டையும் சனிக்கு ஒதுக்குனதனுடைய முக்கிய நோக்கமும் அதுதான். அதே மாதிரி சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கிறார், 10 11 கூடியவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த நல்ல ஒரு சுபருடைய வீட்டில் இருந்தால் சுப பலன்களை கொடுப்பார். அசுபருடைய வீட்டில் இருந்தால் அசுப பலன்களையும் கலந்து கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது லக்னாதிபதியாக இருந்தால் அது வேற மாறும். அதே மாதிரி தான் அவர் நீசமாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவாங்க, உச்சமாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவாங்க. இதுல நிறைய சனியை வச்சு 10 11 வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கைங்கிற வலை, வாழ்க்கைங்கிற பயணம் தொடர்கிறது. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் வருமானம், 11ஆம் இடம் லாபம். தொழிலும் வருமானம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம கைக்கு வந்துடுவோம். இப்ப நம்ம சனி மேட்டுக்கு வரக்கூடியதான் விதி ரேகை. இந்த விதியின் வலையில் நாம் பயணம் செய்கிறோம். விதிதான் நம்மளுடைய வாழ்க்கையை வழிநடத்துகிறது. எல்லா ரேகைகளையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்ப்போம். இப்ப கை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். ஒரு கை கரடு முரடா இருக்குதா, நல்லா சாஃப்டா இருக்குதா, அதுக்கு தகுந்த மாதிரி விதி வேலை செய்யும். கை சாஃப்டா இருந்தா விதி நல்லா சிறப்பா வேலை செய்யும், நல்ல பலனை கொடுக்கும். கை கரடு முரடா இருந்தா விதி ரேகை இருந்தும் பலனை அளந்துதான் கொடுக்கும். அதுக்கு அடுத்தது ஆயில் ரேகை. ஆயில் ரேகை ஒருவருக்கு நன்றாக இருந்தால், வெட்டு துண்டு தீவு எதுவுமே இல்லாமல் இருந்தால், செவ்வாய் ரேகையும் இருந்தால் வாழ்க்கையில் சுக்கிரமேடை சுத்தி வந்தா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கையில் அதாவது ஆயிலும் நல்லா இருக்கும், உடல் பலமும் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல ஏதாவது சிக்கல் இருந்து விதி ரேகை இருந்தாலும் விதி வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுங்க, விதியில பிரச்சனை வரும். இப்போ ஆயில பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, சக்தியில பிரச்சனைங்கும் போது விதி வேலை செய்ய முடியாது. அதே மாதிரி இருதய ரேகை நம்மளுடைய உடல் உள் உறுப்புகள் அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த உள் உறுப்புகளை ஏதாவது பிரச்சனைனாவே இதுல காமிச்சு கொடுத்துரும். லைட்டா ஒரு மாதிரி கீழே கோடு இறங்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உடல் பாதிக்கப்படும், இருதயம் பாதிக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் புத்தி ரேகையை நம்ம பார்க்கிறோம். புத்தி ரேகை ஒரு வாழ்க்கையில் புத்தியை கொண்டு வாழ்வில் உயரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த புத்தி ரேகையில் ஏதாவது கெடுதல்கள் இருந்தால் அந்த வயதில் மனம் பாதிக்கப்படும், புத்தி பாதிக்கப்படும், விதி வேலை செய்ய மறுக்கும். விதி எப்படி வேலை செய்ய சொல்லுங்க? மனசு இருந்தாதான் மார்க்கம் உண்டு, மனசு இருந்தாதான் வேலைக்கு போக முடியும், வருமானம் வரும். அந்த மனசே சரியில்லை, புத்தி சரியில்லைன்னா வேலை செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த இறுதி ரேகையும் புத்தி ரேகையும் கனெக்ட் ஆகும் பொழுது இப்படி ஒரு ஒரு போய் கனெக்ட் ஆகுது. அப்படிங்கும்போது புத்தி இருதயத்தை தொட்டாலோ இருதயம் புத்தியை தொட்டாலோ மனம் பாதிக்கப்படுகிறது, உடல் பாதிக்கப்படுகிறது, ஆக்சிடென்ட் வருகிறது, மன அதிர்ச்சி வருகிறது. இந்த மாதிரி வரும்போதும் விதி வேலை செய்ய மறுக்கும் அந்த வயதில். நல்லா புரிஞ்சுங்க, ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா, வேற வேற யாரோட உதவியும் தேவையில்லை, ஆசிரியர்கள் தேவையில்லை. இப்பொழுது நடப்பது ஒரு கரெக்டான ஒரு பாடம். இந்த மாதிரி தொடர்பு வரும்போது இறுதி ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் தொடர்பு வரும் பொழுது புத்தி வேலை செய்ய மறுக்கிறது, ஒரு மன அதிர்ச்சி ஏற்படுகிறது, உடலில் வியாதியோ இல்லை ஆக்சிடென்டோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும் அந்த வயதில் அப்படின்னு நினைச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம சூரிய ரேகை இருக்கான்னு பார்க்கணும். சூரிய ரேகையே இல்லைன்னா விதி ரேகை வேலை செய்யாது. இப்போ நான் சொல்றது எல்லாம் சீக்ரெட் பாயிண்ட்ஸ். இப்போ சூரிய ரேகை இல்லை சார், விதி ரேகை அளந்து தான் கொடுக்கும், சரிங்களா? அப்ப அந்த விதி ரேகை இல்லை சூரிய ரேகை இருந்ததுன்னா என்ன ஆகும்? வேலை செய்யாது. 50-50 தான் வேலை செய்யும். ஏதோ ஓரளவு நல்லா இருக்கும். ஒரு கௌரவம் மட்டும், வெறும் வெட்டி கௌரவம் என்ன பண்றது? ஒரு பார்க்கும்போது ஊருக்கு தலைவராக இருப்பாரு, வருமானம் இருக்காது. தலைவர் வெறும் கௌரவ போஸ்ட் மட்டும் கிடைக்கும் அப்படிங்கிறத நினைச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஆரோக்கிய ரேகை, இப்படி வர்றது ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இல்லாம இருக்கிறது சிறப்பு. ஆரோக்கிய ரேகை இருந்தால் வெட்டு துண்டு இல்லாமல் இந்த ஆயில் ரேகையோட சம்பந்தப்படாமல் இருந்ததுன்னா மிகவும் சிறப்பு. அந்த விதி ரேகை நல்லா வேலை செய்யும், விதி வேலை செய்யும். அதுக்கப்புறம் நம்ம சுக்கிரமேட்டையும் பார்க்கணும். சுக்கிரமேடு சிறப்பா இருக்கா, செவ்வாய் ரேகை இருக்குதா, அதுக்கப்புறம் செல்வாக்கு ரேகைகள் இருக்கும். இப்படி ஆரம்பிக்கும் பாருங்க, இதெல்லாம் செல்வாக்கு ரேகைகள். ஒரு சில கையில சுக்கிரமேடு நல்லா இருந்து இது மாதிரி செல்வாக்கு ரேகை இருந்தா அவர்களுக்கு தேவையில்லாமல் நிறைய தொடர்புகள் ஏற்படும். தொடர்புகளின் மூலமாக, அதாவது நட்பு, காதல், அன்பு, பாசம், இதுல முக்கியமாக ஆணா இருந்தால் பெண் தொடர்பு, பெண்ணா இருந்தால் ஆண் தொடர்பு, அவர்களுக்கு நிறைய பேரோட பழக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மன்மத மேட்டுக்கு வந்துடணும். மன்மத மேட்டில் ஒரே கோடு மாதிரி 3 கோடு இருக்குன்னு வச்சுங்க, கண்டிப்பாக இவருடைய வாழ்வில் 3 பேர் குறுக்கிடுவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு நீளமா இருக்கு சார், இப்ப லாஸ்டா இருக்கிறது நீளமா இருக்கு. அப்ப இது ரெண்டும் சரியில்லாம போயிடும், அதுதான் வந்து உங்களுக்கு நிலைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரே மாதிரி எத்தனை கோடு இருக்கோ அத்தனை உங்கள் வாழ்வில் குறுக்கிட்டவர்கள். தாரம்னு சொல்லக்கூடாது, குறுக்கிட்டவர்கள். எது நீளமா இருக்கோ அதுதான் தாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப ஒரே மாதிரி 2 ரேகை இருக்கு. அப்ப இந்த வயதில் குறைஞ்சது இந்த ரேகை வந்து ஒரு 23 வயதில் ஒரு திருமணம் ஒண்ணு அரேஞ்ச் பண்ணிருக்கலாம், இல்ல லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிக்கலாம், இல்ல அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் வரைக்கும் போய் நின்று போயிருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 30 வயசுல உங்களுக்கு ஒரு திருமணம் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம், அது வாழ்க்கை கூட வாழ்ந்திருக்கலாம், ஒரு குழந்தை கூட பெற்று திரும்ப வந்து அது சரியில்லாம போயிடலாம், சண்டை சச்சரவுல போயிடலாம். அதற்கு காரணம் என்னவென்றால் விதியின் விளையாட்டு. இது செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு இப்படி ஜாயிண்ட் ஆகும், அந்த விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகும். இல்லை இப்படி இங்கிருந்து இந்த செவ்வாய் மேட்ல இருந்து விதி ரேகை போயிட்டு ஜாயிண்ட் ஆகலாம். இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய். எந்த செவ்வாயிலிருந்து இந்த ரேகை போய் ஜாயிண்ட் ஆனாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரிவு உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. விதியின் வலையில் தான் நம்ம மாட்டிட்டு இருக்கோம். விதி ரேகை எப்படி ஓடுகிறதோ அப்படிதான் வாழ்க்கை பயணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறமா மூன்றாவது ஒரு ரேகை நீளமா இருக்குன்னு வச்சுங்க, அதுதான் உங்களுக்கு தாரமாக நிலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகை இந்த செவ்வாய் மேட்ல இருந்து போச்சுன்னா பாத்துக்கங்க, சண்டை சச்சரவு. நம்ம செவ்வாய் மேடு ஈஸியா புரியுற மாதிரி சொல்றேன். செவ்வாய் வந்து சண்டைக்காரர், அதாவது மிலிட்ரி, ராணுவம், இதுல இருந்து எதிரிகளை வீழ்த்தக்கூடியவர். திருமணம் என்பது ஒற்றுமையாக வாழக்கூடியது. இந்த செவ்வாய் மேட்ல இருந்து ரேகை போச்சுன்னா எதிரி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி சண்டை வருவதற்கு வாய்ப்பு உண்டு, பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ரேகையை காணும் பொழுது இந்த செவ்வாய் மேட்ல இருந்து விதி ரேகையோட போய் வேற ஒரு ரேகை ஜாயிண்ட் ஆகும் சார்.
அப்படி உங்கள் கையில் கண்டால், உங்களுடைய குழந்தைகள் கையில் கண்டால், தம்பி உங்க கையில வந்து இது மாதிரி செவ்வாய் மேட்லேருந்து விதி ரேகைக்கு போய் ஜாயிண்ட் ஆகுது, உங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போப்பா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த பிரச்சனையே கிடையாது. மனைவியோட கையில இருந்தா மனைவி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், கணவனுடைய கையில இருந்தா கணவன் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அப்பதான் வாழ்க்கை வண்டி பிரச்சனை இல்லாமல் ஓடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் எத்தனை ரேகைகள் இருக்கிறதோ, அந்த மன்மத மேட்டில் எத்தனை ரேகை இருக்கோ அத்தனை தொடர்பு உண்டு. அது வந்து தாரமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒன்று நட்பா இருக்கலாம், ஒன்று காதலா இருக்கலாம், இல்ல காமம் உடல் உறவோடு நின்று போயிடலாம், ஏதோ ஒரு சம்திங் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த செல்வாக்கு ரேகைகள் இருந்து சுக்கரமேடு நல்லா இருந்து செவ்வாய் ரேகை இருந்து இந்த ஆயில் ரேகையும் துண்டு போடாமல் இருந்தால் அவர்களுக்கு உடல் உறவு வரை நீடிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கரமேடு சரியில்லை, இந்த செவ்வாய் இந்த ஆயில் ரேகை நல்லா ஒரு இதா வருதுன்னு வச்சுங்க, பாதியா வருதுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு காமத்தின் பால் அவ்வளவு ஈடுபாடு இருக்காது. அந்த ஈடுபாடு இல்லாமல் அந்த வாழ்க்கை துணை பிரிந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனா ஆண்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கணும், அந்த காம உணர்வு அதிகமா இருக்கணும். பெண்களுக்கு அந்த சுக்கரமேடு கொஞ்சம் கம்மியா இருக்கணும். ஒரு சில பேருக்கு பெண்களுக்கு சுக்கரமேடு அதிகமா இருந்து ஆணுக்கு சுக்கரமேடு கம்மியா இருந்ததுன்னா அந்த கணவனும் மனைவியும் சேரக்கூடிய காம சாந்தியில் அந்த பெண்ணை ஒரு ஆண் வந்து திருப்திப்படுத்த முடியாத நிலை உருவாகிறது. இப்படி நிறைய சீக்ரெட்ஸ் நிறைய இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம விதியை பார்க்கணும். விதி ரேகை இல்லை, எந்த அதிர்ஷ்ட குறி இருந்தாலும், குரு வளையம் இருந்தாலும், சங்கு சக்கரம் தாமரை இருந்தாலும் விதி இல்லாவிட்டால் வேலை செய்வதை மறுக்கும். வெறும் வெட்டி பந்தாதான் இருக்கும், பந்தாதான் வாழ்க்கையா இருக்கும். ஆனா இந்த விதி ரேகை இருந்தால் மித்த எந்த குறி இல்லைனாலும் உங்களுக்கு வாழ்க்கை நடத்தக்கூடிய அளவுக்கு வருமானம் வரும். சரிங்களா? அந்த வாழ்க்கை நடத்தக்கூடிய அளவுக்கு வருமானம் வரும். இந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்து இந்த அதிர்ஷ்ட குறிகள் இருந்தால் கண்டிப்பாக வாழ்வில் ஒரு நல்ல உச்சக்கட்டத்தை அடைவீர்கள். இன்னும் ஒரு சின்ன கருத்தை சொல்லி நான் முடிச்சிடறேன். இப்ப நம்ம கையில வந்து ஏதோ ஒரு கெட்ட ரேகைகள் இருக்கு, கணவன் மனைவி பிரிந்து விடுகிறார்கள் அப்படின்னா, ஒரு பெண் ஒரு தாய் இருக்காங்க, ஒரு பெண்ணுக்கு தாய் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, பொண்ணு வேலைக்கு போதா, சரி இப்படி இருந்துட்டு போகுது, நமக்கு சம்பாரிச்சு கொடுக்குது அப்படின்னு விட்டுருவாங்க. எல்லாத்துக்கும் காரணம் விதி ரேகையாக தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, இது எல்லாமே சனியினுடைய திருவிளையாடல், விதியின் விதி ரேகையினுடைய திருவிளையாடல் தான். நீங்களா எதுவுமே செய்ய முடியாது. இதுக்கு இன்னொரு சில பேர் தந்தை காரணமா இருப்பாங்க. நான் சொல்றதை கேளு, அதை இப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணு. உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விட்டீர்கள். உங்களுடைய குழந்தை சும்மா ஒரு குருவி எடுத்துக்குவோம், அந்த குருவி கூட்டுல ரெக்க முத்திருச்சுன்னா குத்தி தனியா ஓடி போயின்னு பறந்து விரட்டி விட்டுரும். அதே மாதிரி நம்ம மனிதன் வந்து நம்ம விமானத்தை எப்படி படைக்கிறோம்? ஒரு இயற்கையை பார்த்து, ஒரு பறவையை பார்த்து தான் விமானம் படைக்கிறோம். எல்லாமே நம்மளுடைய இயற்கையில் உள்ளதை சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் மனிதனுக்கு உண்டு. அந்த ஆற்றலை நல்ல விதமாக பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விட்டீர்கள். உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் ஒரு சிலர் சொல்லிட்டு நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு விட்டுருங்க, நீங்க விலகிருங்க. நீங்க பாடிகார்டு மாதிரி இருந்துக்கிட்டு இதை அப்படி பண்ணு, இதை அப்படி பண்ணு, அவங்க வாழ்க்கை கெட்டு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களும் கெடுக்கிறார்கள், ஒரு சில தாய்களும் கெடுக்கிறார்கள், தந்தையும் கெடுக்கிறார்கள். எல்லாரையும் சொல்லல, எல்லாரும் நல்லதான் பண்றாங்க. ஒரு சில பேர் இப்போ வந்து நிறைய மாறிட்டாங்க. லவ் பண்றாங்கன்னா அந்த பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. இந்த மாதிரி வச்சா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். விதியின் வழியில், விதியின் வலையில், விதியின் வழியில், விதியின் வலையில் தான் நம்ம மாட்டிக்கிட்டு நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை விட்டு மாறி போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். விதி ரேகை உங்களுக்கு சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஒன்று ஆரம்பிச்சு இப்படி போய் தொடுது சார். உங்களுக்கு மனைவி மூலமாக வருமானம் வந்தே தீரும். மனைவி வேலைக்கு செல்லக்கூடியவளாக இருப்பார். இந்த விதி ரேகை சுக்கிரமேட்ல இருந்து விதி ரேகை இப்படி ஒன்று போகுது சார், இதோட ஜாயிண்ட் ஆகுது. அப்ப உங்களுக்கு காமத்தின் தொடர்பு அதிகமா இருக்கும், காம இச்சை அதிகமா இருக்கும், அதுல நிறைய விஷயம் ஈடுபாடு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெண்களுடைய உங்களுக்கு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பெண்கள் உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது காதல் ஆசை அதிகமா இருக்கும். அந்த ஆசையின் மூலமாக பெண்கள் உங்களுக்கு உதவுவார்கள் சொல்லலாம். இந்த விதி ரேகை தான் நிறைய உங்களுக்கு வாழ்க்கையை முடிவு செய்கிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.